இப்போ நம்ம chickenmomos பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்துருக்கோம். நம்ம சப்பாத்தி பிசைகிற மாரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசையுமோ அதே பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க front and back. Boneless chicken 1/2 kilo வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கனை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. 2 பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகாய், ஒரு 5-6 பூண்டு, கொத்தமல்லி, இதெல்லாம் பொடிசு பொடிசாக நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெட்டி வச்சது எல்லாத்தையும் நம்ம கறியோடு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு மூடி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா எல்லாத்துலேயும் பரவுற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம மாவை சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக உருட்டி எடுக்கணும். இப்போ உருட்டியாச்சு. ஒரு பவுலில் வந்து நம்ம இந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் நம்ம சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு எது வருதோ அந்த இது ஷேப்புக்கு நம்ம வச்சுக்க வேண்டியது தான். இப்போ நம்ம மோமோஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மோமோஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி சட்டியில் எண்ணெயை நம்ம தடவி இருக்கோம். இப்போ ஒவ்வொரு மோமோஸும் அதில் வைக்கலாம். ஒரு 20 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. இப்போ மோமோஸ் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.